வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று கூட நான் அறிவிப்பேன், Thirumavalavan பரபரப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திருநீரை அழித்தது பற்றி பேசுவோர் என்னை மேல்பாதி கோயிலுக்குள் அழைத்து செல்ல முடியுமா? புண்ணியம் கிடைக்குமென திருநீறு பூசவில்லை. அவமதிக்கும் நோக்கில் அதை அழிக்கவும் இல்லை. என்னை சங்கராசாரியராக்க வேண்டாம், சகோதரரான ஏற்றுக்கொள்ளத்தான் சொல்கிறேன் என தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் பேசிய Vck தலைவர் Thirumavalavan, திருநீரை அழித்தது பற்றி பேசுவோர் என்னை மேல்பாதி கோயிலுக்குள் அழைத்து செல்ல முடியுமா? புண்ணியம் கிடைக்குமென திருநீர் பூசவில்லை. அவமதிக்கும் நோக்கில் அதை அழிக்கவும் இல்லை. என சங்கராச்சாரியாராக்க வேண்டாம், சகோதரரான ஏற்றுக்கொள்ள நான் சொல்கிறேன். இந்து மதம் என்ற ஒன்றே கிடையாது. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பிறகு இந்து மதம் வந்தது. பிற மதங்களில் சகோதரத்துவம் உள்ளது. இந்து மதம் அடிப்படையிலேயே பாகுபாடு கொண்டது. அணு ஆயுதங்களால் கூட தகர்க்க முடியாதது இந்தியாவில் உள்ள சாதிய கட்டமைப்பு. எங்கள் இயக்கம் சட்டமன்றம், நாடாளுமன்றம் சீட்டு பேரம் பேசுவதற்கு அல்ல. ஒரு நாள் தேர்தலில் போட்டியிடுவது இல்லை என்று கூட நான் அறிவித்துவிடுவேன். இருக்கையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பிளாஸ்டிக் சேர் தரையில் கூட அமருவேன் என கூறினார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.